Surgery பண்ண பிறகு ரெஸ்ட் எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. நான் மொதல் வார்த்தையை சொல்வேன், ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் சர்ஜரியே வேண்டாம், எப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருங்க. சர்ஜரி பண்ணுறதே நடக்கிறதுக்கு அப்போ எதுக்கு ரெஸ்ட்டு? ஸோ அதனால் சர்ஜரி முடிஞ்சிலேருந்து உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. தையல் பிரிக்கிற வரைக்கும் உங்களோட வேலைகள் செஞ்சுட்டு இருக்கணும். தையல் பிரித்த பிறகு ஒரு 45 நாளைக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸ் பேட்டர்னை கண்டினியூஸாக பண்ணி அந்த நீ ஜாயிண்ட்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும். கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வேலைக்கு போய் ஆகணும். உங்கள் நினச்ச வேலை, ஏற்கனவே இருந்த வேலைகள் எல்லாம் திருப்பியும் கண்டினியூ கொண்டு போகணும். கண்டிப்பாக சைக்கிள் ஓட்டணும், எல்லா வண்டியும் ஓட்டலாம், மாடிப்படை ஏறணும். ஸோ இதுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஆப்ரேஷன் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னா அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, அதுவே போதும். ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா மொபிலிட்டி is life. நீங்கள் மொபைலாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். அப்படி இருக்கணும்னு நினச்சா சர்ஜரி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.